மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
Maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துட்டு சனி வக்ர பயிற்சி ஆகுது. சனி வக்ர பயிற்சி வந்து மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி அடைகிறாரு. ஸோ அதோட பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம டேரட் கார்டு மூலமாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான புது புது அப்டேட்டுக்கு maayan mayam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சனி பயிற்சி எப்படி மீன ராசிக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து வக்ர பயிற்சி. ஸோ மீன ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கு? ஏன்னா சனியே வந்து மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்கு தான் பயிற்சி அடைகிறாரு. எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். மீன ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா three of swords, eight of pentacles reverse, princess of wands, ten of pentacles reverse. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமாக கிடையாது. பட் நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பண வரவு நிறையா இருக்குது. நிறையா பென்டக்கல் கார்டு வந்திருக்குது, பிரின்சஸ் ஆஃப் வான்ஸும் வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சி ஏன் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் அப்படின்னா மீன ராசியை விட்டு அவர் விலகி பின்னாடி போகிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த மோசமான பலன்கள் நற்பலன்களாக மாறும். திருமண உறவுல வந்துட்டு சுமூக நிலை இருக்கும். இப்போ நீங்கள் டிவோர்ஸே வாங்குறதை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்கனாலுமே திடீர் சேஞ்சில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. காதல் கைகூடும், கல்யாணம் வந்துட்டு திருமணங்கள்ல முடியும், குழந்தை பிறப்புகளுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பணவரவு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு இது வந்து ஒரு பொற்காலம் மாதிரி தான். எது வரைக்கும்னா நவம்பர் பதினஞ்சு தேதி வரைக்கும். ஏன்னா அவர் திரும்ப வந்து மீனராசியில வந்துட்டு ஏழரை சனியா வந்து உட்கார்றாரு. ஏழரை சனி வந்து ஆரம்பிக்குது மீனராசிக்கு. ஸோ இந்த டைம்ல வந்து திருமணம் பண்றது வந்து ரொம்ப நல்ல வித விஷயம். உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடமாற்றம் இல்லை வேலைக்கு வேலை வாய்ப்புகளுக்கு அலைஞ்சிட்டு இருக்கீங்க, இவ்வளோ நாள் வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த டைம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ புதிதாக முயற்சிகள் எடுங்கள், வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ உங்களோட திருமண வாழ்க்கை இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸில் வந்துட்டு என்ன மாதிரி உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு கைடன்ஸ் தான். என்ன மாதிரி கைடன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி கைடன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். I am so attracted to you. இது வந்து யூனிவர்சல் அட்ராக்ஷன் தியரின்னு ஒரு தியரி இருக்குது. ஒரு விஷயத்த வந்துட்டு ஒரு அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஈர்க்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அதை ஆல்ரெடி ஈர்த்துட்டு தான் வந்து நம்பி தான் பிஹேவ் பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னா என்கிட்ட ஆல்ரெடி கையில் ஐயாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னு நான் பிஹேவ் பண்ணாதான் என்னை தேடி அந்த ஐயாயிரம் ரூபாய் வரும் அப்படின்றது தான் attractive law of attractiveness. So இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், நான் சுமூகமாக தான் இருக்கேன், நான் வந்து I respect that person, அந்த மாதிரியான ஒரு விஷயம். யூனிவர்ஸ் வந்துட்டு சொல்கிறத கேளுங்க, இன்ட்யூஷனை நம்புங்க, உங்கள் உள் மனசு சொல்கிறத வந்து நீங்கள் நல்லா கேட்கணும். ஸோ உங்கள் லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, I am all that need is coming, I all that I need is coming to me the way I could never I have imagine. சொன்னேன்னா இந்த டைம்ல வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து போதுன்ற அளவுக்கு விட நிறையாவே கிடைக்கும். எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே உங்களை தேடி வருது மீனராசி நேயர்களுக்கு. ஸோ அப்ரிஷியேட் பண்ணுங்க. மீனராசி நேயர்கள் வந்து இப்போ சனி பெயர்ச்சிக்காக சனி வழி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா திருத்தணி பக்கத்துல ஆகூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஆகூர்ன்ற ஊர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதசனீஸ்வரர் டெம்பிள்னு ஒரு டெம்பிள் இருக்கு. ஸோ பாதசனீஸ்வரர் டெம்பிள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா மங்கள சனீஸ்வரர் இருக்காரு, பிரத்யங்கரா தேவியும் இருக்காங்க. அவங்கள வந்து போயிட்டு நீங்க சாமி கும்பிட்டு கொஞ்சம் உங்களுக்கு வர தீமைகள்ல இருந்து உங்களை தற்காத்துக்க முடியும். ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்க வீட்டுல வச்சு வழிபடணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எந்த தெய்வத்தை வச்சு வழிபடலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். மீனராசி நேயர்கள் வச்சு வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். சுரேஸ்வர். சுரேஸ்வர் வந்துட்டு ஒரு சிவனோட ஒரு ரூபம். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களோட கனவுகள் உங்களுடைய கோரிக்கைகளை வந்து உடனே வந்துட்டு நிறைவேற்றி கொடுக்குறவர். இவர் வந்து ஒரு சாந்தமான ஒரு சிவன். இந்த சிவனுக்கு வந்துட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஆஹ் ஏழைகளுக்கு வந்துட்டு துணிகள் வந்துட்டு துணி துணிகளை வந்து தானமா கொடுக்கலாம். அந்த கொடுக்கறத மூலமா அவரை வழிபடலாம். சிவ வழிபாடுல வந்துட்டு இவரை வழிபடுறது ரொம்ப ஈஸி. இவர் வந்து நம்ம சொல்றதெல்லாம் வந்து நிறைவேற்றி தர்ற ஒரு ஆளு. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க பண்றதுனாலயே அவரை வந்து வழிபட்டுக்கலாம். சிவனை வந்து சுரேஸ்வரரா நினைச்சு நீங்க வந்து வழிபடணும். சுரேஸ்வரருக்கு பிடித்த பொருட்களை வந்துட்டு நீங்க வந்து கொடுக்கணும். ஆஹ்.
தானியங்கள் வந்து தானம் அண்டு உடைகள் தானம், அதை வந்து அவர் ரொம்ப விரும்புவார். ஸோ அவரை வந்துட்டு கோயிலுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஏழைகளுக்கு கொடுத்தீங்கனாலுமே ஏழைகளில் வந்து சிவனை பாருங்க, கொடுத்து தானம் பண்ணீங்கனாலே அவரோட வழிபாடு வந்து நல்லா இருக்கும். சிவ வழிபாடு வீட்டில் பண்ணுங்க.